அனைவரும் ஒரு கோடிக்கணக்கான பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒரு பெருந்திரளாக போதை பழக்கத்துக்கு எதிரான ஒரு உறுதிமொழியை ஏற்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கக்கூடிய இதே நேரத்தில் நாம் அனைவரும் ஏற்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல நம்ம குழும்பியிருக்கோம். நாம் அனைவரும் சேர்ந்து தற்போது இந்த போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்போம்.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.